மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Kamini standing on frog, Ghatabara holding elephant standing on lion, Kakarali standing on dog, Saraswati standing on snake, Birupa standing on waves, Kuberi seven jewelry pot, Bhaluki bear face standing on flower, Narasingha female, Narasingi lady roop mein standing on female, Biraja standing on lotus, Bikatanaina big eyes, Mahalakshmi standing on lotus, and inside Kumari standing on peacock. And she is main goddess, name is Mahamaya Durga, presiding deity, guardian of the temple.
Mayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறை அருளாலும் குரு அருளாலும் தொடர்ந்து மாயன் மயன்ல அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, சோடி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வை தொடர்ந்து செய்து வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது உங்களுடைய ஆதரவு அன்பு தொடர்ந்து மாயன் மயனுக்கு எப்பவும் கிடைக்கணும். மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான தலைப்புங்க, ஒரு அருமையான தலைப்பு. அந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்வியலை பார்த்தீங்கன்னா இந்த இந்து தர்மம்னு சொல்லுவாங்க, இந்த பாரத தேசம்னு சொல்லுவாங்க. இந்த தேசம் முழுவதுமே மணலெல்லாம் சிவலிங்கம், மண் மணக்கும் சிவலிங்கம். மனம் முழுவதும், மனம் மட்டுமல்ல, இந்த மனம் உலகத்துல எங்கு போனாலும் சரி, இந்த மன ஆறுதலுக்கு மன சாந்திக்கான வழி எங்குமே இல்லை. நம்முடைய மகான்களும் சரி, ரிஷிகளும் சரி, சித்த புருஷர்களும் சரி, நம்ம வாழ்கின்ற காலம் மட்டுமல்ல, வாழ்வுக்கு பிறகும் நமக்கு நலம் செய்து நகர்ந்திருக்கின்றார்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த பாரத தேசம் முழுவதுமே நதிகளும் மலைகளும் கடல்களும் ஆறுகளும் குளங்களும் அத்தனையுமே தெய்வாம்சம் பொருந்தியதாக வழிபடப்படுகின்றன. வேறு ஆறுதல் எங்கெங்க கிடைக்கும்? மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான ஆசையினால அல்லல் படலாம். மண், பெண், பொன் என்று மூன்று ஆசைகளால் அல்லல் பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு ஏங்கி நிற்பதைத்தான் பார்க்கின்றோம். புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்பதை போல இந்த வாழ்வில் கலங்கி நிற்பதற்காக தான் மகான்கள் இறை சக்தியை வடிவங்களாக்கி தந்திருக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய பிந்து பார்த்தீங்கன்னா அதுல ஒரு துளி பிந்துல கோடிக்கணக்கான உயிர்கள் நகர்வதை பார்க்கின்றோம். அப்படித்தான் என் தாய் பராசக்தி ஆகிய ஆதிசக்தி ஆகிய அந்த பார்வதி அன்னையினுடைய வடிவங்கள் தான் கோடிக்கணக்கில் இருக்கு. அதைத்தான் லலிதா சகஸ்ரநாமத்துல சொல்றாங்க. சதுஷஸ்ரீ உபசாரையா சதுஷஸ்ரீ கலாமயி மகா சதுஷஸ்ரீ கோடி யோகினிகளை சேவிக்கின்ற தேவதையே என்றெல்லாம் என் அன்னையை வணங்குகின்றார்கள். என் தாயை பொறுத்த வரைக்கும் கோடி யோகினிகளினால கண சேவிதான். அப்படிப்பட்ட என் அன்னை பராசக்திக்கு அறுபத்தி நாலு யோகினிகளை தே வகுத்து தந்துள்ளார்கள். இந்த யோகினிகள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம். அதாவது இவர்களெல்லாம் அத்தனையுமே பெண் தேவதைகள். யோகினிகளை எல்லாம் பெண் தேவதைகளை தான் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவியை உபாசித்து மகிழ்ந்து வணங்கி வாழ்கின்ற ஒரு வட்ட வடிவமாக ஆடி பாடி வானவெளியிலே பறந்து செல்கின்ற அற்புதமான சக்திகள் தான் இந்த தேவதைகள். இந்த தேவனுடைய வழிபாடெல்லாம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம்மோடு வந்திருக்கின்றது. ஏதோ ஏதோ ஒரு சூழ்நிலை. என்னை பொறுத்த வரைக்கும் அற்புதமான இந்த ஆலயங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குங்க. இருந்தாலும் கூட இன்று சிதிலமாக, மிச்சமாக, எச்சமாக, சொச்சமாகத்தான் சில ஆலயங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது மத்திய பிரதேசம் மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான இடம் அந்த இடம் ஜபல்பூர். அங்கு அறுபத்தி நாலு யோகிகளுக்கான ஒரு பீடம் உண்டு. அதே மாதிரி ஒரிசா, ஒரிசாவில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு யோகிகளுக்கான பீடம் அமைந்திருக்கின்றது. அறுபத்தி நாலு யோகிகளுக்கான பீடத்தையும் அழகான வடிவங்கள், அற்புதமான அந்த தெய்வ வடிவங்களை எல்லாம் சிற்பிகள் நம் கண்முன் காட்டிருக்கின்றார்கள். ஏதோ ஒரு சூழ்நிலைங்க, எப்பொழுதோ ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அதை பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் சிதைக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் கூட அந்த மிச்சம் சொன்னேன் அல்லவா, அற்புதம் பார்ப்பதற்கு கண்கோடி வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை அமைத்து தந்திருக்கின்றார். அதாவது நம்முடைய முன்னோர்கள் இறை வழிபாட்டெல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சைவம் வைணவம் என்று பிரித்திருக்கின்றார். ஆதிசங்கர பகவத்பாதர் ஷண் மதமாக பகுத்து தந்தாலும் கூட ஆதி காலத்துல ஆதிசக்தியாம் பராசக்தியினுடைய வழிபாடு, கொற்றவை வழிபாடு, வாம மார்க்கம் அப்படிங்கிற ஒரு முறையில் வழிபாடு செய்யப்பட்டு வந்ததுங்க. வாம மார்க்கம் தேவியை முழு முதல் கடவுளாக வணங்கி போற்றக்கூடிய ஒரு மார்க்கம் தான் வாம மார்க்கம். இதையே சாத்தம் என்பார்கள். சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாம மார்க்கம் பின்னால் சாத்தமாக மாறியது. வாம மார்க்கத்தை கௌள மார்க்கம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஒரு வழிபாடுங்க.
இறைவனை இப்படித்தான் வழிபட வேண்டும் என்பதெல்லாம் இந்து தர்மத்தில் இல்லை. உன் மனம் எந்த வகையில் செல்கின்றதோ, சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் உட்படுகின்றதோ அந்த வகையில் தேவி வழிபாட்டை அந்த காலத்துல வகுத்து தந்திருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, நமக்கெல்லாம் தெரியும் லலிதா சகஸ்ரநாமம் ஹயக்ரீவரால அகத்தியமா மகரிஷிக்கு உபதேசிக்கப்பட்ட ஒரு அற்புதம். ஆயிரம் நாமக்கள் என் அன்னையை புகழ்ந்து போற்றுகின்ற ஒரு நாமம், அதான் லலிதா சகஸ்ரநாமம். அந்த லலிதா சகஸ்ரநாமத்துல தேவியை அறுபத்தி நாலு வகையான உபசாரங்களால பூஜிக்கிறார். இந்த தேவியினுடைய பூசனை வழிபாடு கூட அறுபத்தி நாலு உபசாரங்களாக தான் அந்த தேவியை பூஜிக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, நமக்கெல்லாம் தெரியும் அறுபத்தி நாலு கலைகளின் உருவமாக திகழ்பவளும் இவள் தானே. அந்த அறுபத்தி நாலு கலைகள் மட்டுமல்ல, அறுபத்தி நாலு தேவியினுடைய வடிவங்களைத்தான் யோகினிகள் என்று சொல்லுவார்கள். ஒரு முறை ஒரு அருமையான சந்தர்ப்பம், இறையருளோ என் தாய் தந்தை செய்த தவமோ இந்த ஒரிசாவில் இருக்கக்கூடிய இந்த அறுபத்தி நாலு யோகியினுடைய பீடத்திற்கு ஆலயத்திற்கு சென்று வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். ஏன் பிறந்தோம் என்று நினைக்கின்ற வகையில இதற்காகத்தான் நான் பிறந்தவனா என்று எண்ணுகின்ற வகையில் கண்களிலிருந்து சாரி சாரியாக தாரை தாரையாக கண்ணீர் அந்த ஆலயத்தில் கொடுப்பதற்கு எதுவும் இல்லாவிட்டாலும் என் கண்ணிக்கு காணிக்கை ஆக்கின். அடடா, என்ன அற்புதங்கள்! சப்த கன்னியரும் யோகினிகள் தானே, சப்த மாதாக்களும் யோகினிகள் தானே. என் அன்னை பராசக்தியினுடைய பிரிவு தான், என் அன்னை பராசக்தியினுடைய வெளிப்பாடு தாங்க இந்த யோகினிகள். இந்த யோகினுடைய வழிபாடு இன்னைக்கு மட்டுமல்ல, காலம் கடந்தும் நம்மை ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி தாங்க. பார்த்தீங்கன்னா இறைவனை வழிபடுவதற்கு மந்திரம், தந்திரம், எந்திரம் என்று சொல்வார்கள். குருவினால் கிடைக்கப்பட்ட மந்திரத்தை அதை தந்திரமாக எந்திரத்தில் இயக்கி இயற்றி பதித்து நம் வாழ்வுக்கு தேவையான நன்மைகளை பெறுவதோடு சத்துருக்களை அழிக்கின்ற ஒரு ஆயுதமாகத்தான் நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த அறுபத்தி நாலு யோகினிகளுடைய வழிபாடு, ஒவ்வொரு யோகினியுமே ஒரு திறமையும் அறிவும் ஆற்றலும் இருக்கக்கூடிய, தன்னை நம்பி வழிபடக்கூடிய, தன்னை தாயினும் சிறந்தவர்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா எதிரிகளை அழித்து ஒழிப்பதில் இவருக்கு ஈடு இணையும் கிடையாது. குறிப்பா சொல்ல போனோம்னா அறுபத்தி நாலு வகையான கலை வடிவில நீ திகழ்கின்றாய் தாயே என்று லலிதா சகஸ்ரநாமத்திலே தேவி போற்றப்படுகின்ற ஒரு நிகழ்வு நமக்கெல்லாம் தெரியும். இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னே தஞ்சையில் வாழ்ந்த ஒரு அற்புதமான சக்தி உபாசகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்கர ராயர். பாஸ்கர ராயரை பொறுத்த வரைக்கும் லலிதா சகஸ்ரநாமத்திற்கு பாஷ்யம் எழுதியவர். அப்படிப்பட்ட மகான் வாழ்ந்த பூமி இன்னைக்கும் தஞ்சாவூர் பக்கத்துல அந்த காவிரியை கடந்து சென்றாலே அங்கு பாஸ்கரராயபுரம் என்று அவர் வாழ்ந்து நின்று இருந்த இடத்தை பார்க்கின்றோம். அற்புதமான ஒரு மகான்ங்க. எளிமையாக வாழ்ந்து மறைந்ததில் பாஸ்கரராயருக்கு ஈடு இல்லை, இணையில்லை. அந்த ஆலயத்தில் அவர் வாழ்ந்த இடத்தை தரிசிக்கின்ற பாக்கி ஒரு எண்ணம். வாழ்க்கையில் அறுபத்தி நாலு யோகினிகள் வாழ்ந்த இருந்த அந்த சக்தி நிரம்பி ததும்புகின்ற அந்த நிறைகுடமான அந்த அறுபத்தி நாலு யோகினிகளுடைய பீடத்தை தரிசிக்க வேண்டும். இறையருளும் குருவருளும் தாய் தந்தையை செய்த தவமும் என்னை அந்த இடத்தை நோக்கி நகர்த்தியது. அந்த வகையில பார்க்கும்போது அந்த அறுபத்தி நாலு யோகினிகள் என்ற உருவங்கள் கலைகளின் அரும்சம் சொல்லுவாங்கல்ல, அறுபத்தி நாலு கலைகள், ஆயகலை அறுபத்தி நாலு. அந்த ஆயகலை அறுபத்தி நாலுக்கும் சொந்தக்காரிகளையும் இந்த குறிப்பாக சொல்ல போனால் இந்த அறுபத்தி நாலு யோகினிகள் மட்டும் இல்லைங்க, எத்தனையோ வழிபாட்டு முறைகளெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நமக்கு வகுத்து நகர்த்தி தந்திருக்கின்றார்கள். ஆனாலும் கூட இந்த மனித மனம் குரங்கு மாறி இங்கே தாவக்கூடியது, கிளை விட்டு கிளைதாவும் குரங்கு போல மனம் தாவிக்கொண்டே இருப்பது போல இன்று ஒரு தேவதை வழிபாடு, நாளை ஒரு தேவதை வழிபாடு, இப்படி மாறிக்கிட்டே போனோம்னா ஒரு எல்லையை நோக்கி நாம் நக நகர முடியுமா? அந்த வகையை பார்க்கும் ஒருவருடைய நிகழ்வு தாங்க இந்து தர்மத்தில் அறுபத்தி நாலு யோகிகளுடைய பீடம். அந்த ஆலயத்தை பார்க்கும் பொழுது என் கண்களில் இருந்தெல்லாம் கண்ணீர் ததும்ப ஆரம்பித்தது. அற்புதம்! அடடா, எத்தனைங்க, எத்தனை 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 விதமான தேவதைகளையும் தெய்வங்களையும் மந்திரங்களையும் நமக்கு முன்னோர்கள் வகுத்து தந்திருக்காங்க. ஒரு மந்திரம் ஒரு மந்திரம் இருக்குங்க. ஓம் ஷம் வஷ ஜுவாலா ஜிக்வே கராளதம் ஸ்ரீ பிரத்யங்கரே ஷம் கிரீம் ஓம் பட். இது மந்திரம், பிரத்யங்கராவுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை ஆயுதமாக மாற்றுகின்ற வல்லமையும் நமக்கு தந்திருக்கின்றார்கள். அதுதான் ஓம் ஷம் வஷ ஜுவாலா ஜிக்வே கராளதம் ஸ்ரீ பிரத்யங்கரே ஷம் கிரீம் ஹும் அஸ்திராய ஹும் பட் ஸ்வாரா. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்பு எய்தாலும் கூட அது மந்திர பிரயோகத்தின் மூலமாகத்தான் சத்துருக்களை அழித்தார்கள். பார்க்கின்றோமே மகாபாரத யுத்தமும் ராமாயண யுத்தம் மட்டுமல்ல, எத்தனையோ யுத்தங்களை பார்க்கின்றோம். வெறும் ஆயுதத்தை மட்டும் அவர்கள் அனுப்பிவிடவில்லை, சத்துருக்களை நோக்கி எதிரில் நோக்கி அந்த ஆயுதத்தோடு கூடிய மந்திரத்தையும் எய்தினார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது அற்புதமான அந்த ஆலயத்தினுடைய சிற்பங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, அந்த தெய்வ வடிவங்களை பார்க்கும் பொழுது சொன்னேன் அல்லவா, கண்களிலிருந்து கண்ணீர் அல்ல, ரத்தமே சிந்தியது. அதுதான் பதினாலாம் நூற்றாண்டு. இந்த கிபி பதினாலாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா நம்முடைய தெய்வதைகளும் தெய்வங்களும் கடுமையாக பிறரால் தாக்கப்பட்டது, சிதைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலை நான் என்ன சொல்றேன்னா, இதை இதை கலை இந்த கலையை அவர்கள் ரசிக்க கூடாதா? உங்களை நீங்கள் ரசிக்க விட்டாலும் கூட பரவாயில்லை, இதை வந்து அடித்து ஒழித்து விட்டீர்களே, நொறுக்கி விட்டீர்களே, காலம் கடந்தும் என்று அதை நோக்கி நகர்கின்றீர்கள். மனதுக்கு ஒரு ஏக்கம் தானே. அந்த வகையில பார்க்கும்போது அந்த அளவுக்கு உங்களுடைய வெறி. அது மட்டும் கிடையாது, இந்த சின்ன பின்னமான நிலையிலும் கூட என்ன அழகு, என்ன அழகு, அழகு பொழிகின்ற அற்புதமான வடிவுகள் தான். தயவு செய்து நம் பிள்ளைகளுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வயதை கடந்து விட்டாலும் கூட Aanmeegam, அதாவது இறைவனை நோக்கி நகர்தெல்லாம் அவ்வளவு எளிது கிடையாதுங்க. இறைவன் மீது நம்பிக்கை வருவதெல்லாம் அவ்வளவு எளிது கிடையாது. அதுக்கு காரணம் அவன் அருளால் அவன்தான் பணி. அவன் அருள் இருக்கணும். அவன் அருள் இல்லை என்றால் அவனை நெருங்கவே முடியாது. நீ என்னை பார்க்கணும், என்னை வணங்கணும், நாலு மந்திரம் சொல்லிட்டு இறைவனை பார்க்க வேண்டும், நாலு மந்திரம் சொல்லிவிட்டு இறைவன் நேரில் வரவில்லை என்றெல்லாம் நகர்பவர்களெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில சந்தித்திருக்கேன். பல ஜென்மம், பல பிறவி.
அதாவது ஒரு மந்திரம் ஜபிப்பதற்கு எண்ணம் தான் முக்கியம், மொழி எண்ணிக்கை முக்கியம் அல்ல. ஆனாலும் எத்தனையோ பேர் நான் வாழ்க்கையில பார்க்கிறேன், சில மந்திரங்களை ஜபித்து விட்டு அந்த பலன் கிடைக்கவில்லையே என்றெல்லாம் நகர்வதை பார்க்கின்றேன். அதெல்லாம் பார்க்க கனி இருக்க காய் கவர்ந்துச்சு என்பதை போலத்தான். அந்த வகையில பார்க்கும்பொழுது எனக்கெல்லாம் ஞாபகம் வருது ஒட்டக்கூத்தர். கம்பன் காலத்தே சமகாலத்துல வாழ்ந்த ஒரு அற்புதமான மனிதர். அந்த ஒட்டக்கூத்தர் பார்த்தீங்கன்னா தற்காயக பரணின்னு ஒரு நூலில் ஒட்டக்கூத்தர் சொல்ற அந்த அறுபத்தி நாலு யோகிகளை பற்றி, சப்த மாதர்களும் யோகிகள் தான், யோகினிகள் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு முறை வாய்ப்பு வாய்ப்பு கிடைத்தால் அந்த யோகி தரிசனம் செய்யுங்கள். இல்லை என்றால் ஆதிசக்தியா பராசக்தியை யோகினிகளாக வழிபாடு செய்யலாம். ஏன் இன்றும் நாம் பார்க்கிறோம்ல, சப்த மாதார்கள் சப்த கண்ணீர்கள் எல்லாம் யோகிகளினுடைய ஒரு அம்சம்தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது இதெல்லாம் சொல்லுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த யோ அறுபத்தி நாலு யோகினிகள், அறுபத்தி நாலு கலைகள், ஆயகலை அறுபத்தி நாலுக்கும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் மாயன் மயன் பார்க்கின்றவங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறேன். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில என் அன்னை பராசக்தியும் அவளோடு இணைந்து அவருடைய தோழியர்கள் என்று சொல்லக்கூடிய யோ அறுபத்தி நாலு யோகியினுடைய அருள் முழுமையாக கிடைக்கணும் சொல்வார்கள். அதிசக்தியா பராசக்தி மட்டும் இல்லைங்க, டாகினிகள்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது அற்புதம் என்றே சொல்லுவோம். இறைவனை ஒரு தாயாக வழிபாடு செய்வதோடு அது ஒரு மதம், மதம் என்று சொல்வதை விட சாத்தம், சாத்தம் என்று சொல்வதை விட கௌமாரம். அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த கௌள மார்க்கம் என்பது ஒரு அற்புதமான மார்க்கம். தேடி அலைந்தேன். ஒரிசா மட்டுமல்ல, அஸ்ஸாம் மட்டுமல்ல, ஒவ்வொரு மாநிலமாக சென்று அந்த ஆலயத்தில் தேவியுடைய வழிபாட்டை தீர்வதற்கு இந்த பிறவி பெறுவது. அப்பெல்லாம் யோசிப்பேன், அம்மா இனி ஒரு பிறவி தருவாயா, உன்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்ந்தேன், பிறந்தேன், மறைந்தேன் என்று இல்லாமல் உன் நினைவுகளோடு வாழ வேண்டும் நினைக்கிறேன். அந்த வகையில் அறுபத்தி நாலு யோகியினுடைய மர்மம் நிறைந்தது மட்டுமல்ல, எதுவுமே நம்ம மர்மம் நினைச்சு நெருங்கினதான மர்மம், ஒரு நம்ம நெருங்குகின்ற விதம் தானே. அந்த வகையில பார்க்கும்போது என்னுடைய அனுபவத்துல எல்லாரும் சொல்வாங்க, நாராயணனை வழிபட்டால் வைகுண்டம், சிவனை வழிபட்டால் கை கைலாயம் என்று. ஆனால் இந்த சாத்த வழிபாடு, இந்த கௌள மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் வழிபடக்கூடிய ஒரே முறைனா ஸ்ரீ சக்கரம். என் அன்னையினுடைய முடிவு சக்தி, ஒவ்வொரு சக்தி வழிபாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நாராயணனுடைய அம்சம் வந்து அழைத்து செல்வதாக ஒரு நம்பிக்கை. என்னுடைய அனுபவத்தில் என் அன்னை பராசக்தியே நம்மை அழைத்து செல்வார். அவர் வாழ்கின்ற அந்த ஸ்ரீபுரம் என்கின்ற இடம்தான் சாக்த வழிபாட்டில், சக்தி வழிபாட்டில் அறுபத்தி நாலு யோகினிகளும் குடியிருக்கக்கூடிய இடம். நம்முடைய வாழ்க்கையில இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில அறுபத்தி நாலு யோகிகளுடைய முழுமையான நற்பலன் கிடைக்கும்னு நான் பிரார்த்தனை பண்றேன்.